Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Instant Bun Dosa தாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் இப்போ எடுத்துருக்கிறது ஒரு கப் ரவை, வறுத்தது வறுக்காதது இதை எடுத்துக்கோங்க. ஒரு கப் ரவை எடுத்துக்கோங்க, மிக்சி ஜாரில் போட்டுடலாம். அரை கப்பு தயிர், நல்லா கெட்டி தயிர் தான் எடுத்துருக்கேங்க. அரை கப் விட்டுக்கலாம். ஒரு கால் கப் துருவின தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த ப்ரௌன் பாட்டெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் அப்பம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரும். அப்புறம் இதுலேயே நம்ம ஒரு 1.5 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு அரை டேபிள் ஸ்பூன், 1.5 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. சரிங்களா? இதெல்லாம் நான் இப்போது மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேன், பார்க்கலாங்க. அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இப்போ நான் பாருங்க, இதை நம்ம இந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். தயிர் அரை கப் விட்டோம், நல்லா கெட்டி தயிர். நான் இப்போ இதில் ஒரு 3/4 கப்பு தண்ணி விட்டுருக்கேங்க. தேவையான இன்னும் கொஞ்சம் தண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பற்ற வச்சிட்டேங்க, ஃப்ரை பண்ண வச்சிட்டேன். மாவும் இதில் ஊற்றி வச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குது. இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணணும். இந்த 1/4 கப்பு தண்ணி மீந்து இருக்கு இல்லைங்களா, ஒரு கப்பில் 3/4 கப் தண்ணி ஊற்றிட்டு 1/4 கப் இருக்குது. அதையும் மிக்சி ஜாரில் ஊற்றி வச்சுருக்கேன். அதையும் நல்லா அலசி இதுலேயே விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ண நல்லா சூடாகிடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விடுவோம். எண்ணெய் சூடாக இருந்தோம் பாருங்கள். நான் ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், பெரிய பச்சை மிளகா. குழந்தைங்க இருந்தால் நீங்கள் அவாய்ட் பண்ணால் அவாய்ட் பண்ணிடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை அதில் சேர்ந்துருக்குங்க. ஒரு இனுக்கு கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, ரெண்டையும் பொடிசாக கட் பண்ணி வச்சுட்டேன். சரிங்களா? இதை ஒரு ஓர வச்சிரும். இப்போ எண்ணெய் சூடாக இருந்தும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய் கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதுங்க. கோல்டன் ப்ரௌன்லாம் ஆக தேவையில்ல. இப்போது நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லியும் போட்டுடலாம். அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கண்ணாடி பதத்துக்கு வதங்கிட்டு இப்போ இதை ஆறுந்தும் மாவில் கலந்துடலாங்க. நம்ம அப்பம் சாரி Instant Bun Dosa ஊற்ற வேண்டியதுதாங்க.
இப்போது நம்ம இதில் உப்பு இன்னும் சேர்க்கல, உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு போடுறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் சோடா மாவு, பேக்கிங் சோடா. இப்போ நம்ம இந்த தண்ணி ஒரு தேவையானது முதல் சேர்க்கலாங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு சோடா மாவெல்லாம் நம்ம செய்கிறது Instant Bun Dosa தாங்க. நான் ரெண்டு இடத்துல அப்பம் அப்பம் சொல்லிட்டேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது பன் Dosa 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடுங்க. இப்போ நம்ம வதக்கி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. நல்லா ஆற வச்சு சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வெஜ் கூட சேர்த்துக்கலாம். கேரட்டு, குடமிளகாய், பீன்ஸு பொடிசாக கட் பண்ணி உங்களுக்கு எந்த வெஜ் பிடிக்குமோ அதை சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா இந்த கார்ன் ரொம்ப பிடிக்கும், அது கூட சேர்த்து சுட்டு கொடுக்கலாங்க. அதுதான் மிக்ஸ் ஆகிடுத்து. இப்போ நம்ம பன் Dosa சுட ஆரம்பிச்சிடலாங்க. அடுப்பத்தை வச்சிடுறேன். நம்ம இப்போ இந்த மாதிரி தாளிப்பு கரண்டி இருக்கும் இல்லைங்களா, அதை எடுத்துக்கோங்க. இதில் சூப்பராக வருங்க பன் மாதிரி. அடுப்பத்தை வச்சிடுறேன், சூடாகட்டும். இப்போது சூடாகிடுத்துங்க. ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுப்போம். இப்போ ஸ்லோ பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன தட்டு, என்கிட்ட தட்டு சின்னதாக இல்லைங்க, பெருசாக இருக்குது. ஆனால் உங்கள்கிட்ட சின்னதாக இருந்தால் மூடிக்கோங்க ஒரு நிமிஷம். இப்போ இதை திருப்பிக்கலாம் பாருங்கள். அவ்வளோதாங்க. இதே மாதிரி ஒரு அரை நிமிஷம் விட்டு எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக எடுத்து இன்னொன்று ஊற்றி காட்டிடுறேங்க. ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஸ்லோ ஃப்ளேமில் செஞ்சாதாங்க உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். ஹை இது சூடானதும் ஃப்ளேம் ஸ்லோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை கண்டினியூ பண்ணுங்கள். மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், திருப்பி போட்டுடலாம். சரி, அவ்வளோதாங்க, ரெண்டாவதும் சுட்டு காட்டியிருக்கேன். இப்போ நம்ம அதெல்லாம் சுட்டுட்டு உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. பாருங்கள், சூப்பராக வந்திருக்குங்க நம்ம bun dosa, instant bun dosa. சரிங்களா? ரொம்பவே அருமையாக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுக்கு வந்து கார சட்னி, வெங்காய சட்னி, தக்காளி சட்னி ரொம்பவே சூப்பரான காம்பினேஷனுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க. Thank you for வாட்சிங்.